ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது சற்று வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், தரையில் அமர முடியாதவர்கள், அதேபோல் அலுவலகத்தில் பல மணி நேரம் நாற்காலியில் அமர்ந்தே வேலை செய்கின்றவர்கள், இவர்களுக்கு உகந்த எளிமையான பயிற்சிகளாக நாற்காலியில் அமர்ந்தே நம்ம எப்படி உடல் உள்ளுறுப்புகளை திடப்படுத்திக் கொள்வது. இன்றைக்கு நம்ம அந்த வகையில் பார்க்கக்கூடியது நிறைய நபர்களுக்கு கட்டிகள், கொழுப்பு கட்டிகளாக உடம்புல வரும். அந்த மாதிரி கட்டிகள் வராமல் தடுப்பதற்குரிய பயிற்சிகள் என்ன, அதே மாதிரி பித்தப்பையில் கற்கள், சிறுநீரக பையில் கற்கள், இது நிறைய முன்னாடியில் ரொம்ப ரேராக வரும். இப்போ நிறைய நபர்களுக்கு வருகின்றது. உடனே ஒரு லேசரில் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, மீண்டும் கற்கள் வருகின்றது, மீண்டும் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிலையே வரக்கூடாது. இந்த பஞ்சபூத தன்மையை பயன்படுத்தி முத்திரைகளின் மூலமாக நம்ம உடம்புல கழிவுகளை கரெக்டாக வெளியேற்றிடலாம். இந்த கற்கள் வருவதற்கு காரணம், கட்டிகள் வருவதற்கு காரணம் உணவில் ஒழுக்கமின்மை. இந்த யோகாவும் உணவும் ஒன்றுக்கொன்று இணைந்தது. அப்போ நீங்கள் சாத்விகமான உணவு, கீரை வகைகள், பழ வகைகள், அந்த மாதிரி உணவு எடுத்துக்கோங்க. சிறுதானிய உணவு எடுத்துக்கோங்க. அதிக காரம், உப்பு, புளிப்பு அவாய்ட் பண்ணிடுங்க. இரவு 10 மணி முதல் காலை 4 மணி வரை ஆழ்ந்த நிதிரை இருக்கணும். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை நாற்காலியில் அமர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கட்டிகள் வராது, கொழுப்பு கட்டிகள் வராது. அதே மாதிரி சிறுநீரகம், பித்தப்பையில் கற்கள் வராமல் நம்ம வாழக்கூடிய நிலை கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ஒரு நாற்காலியில் அமர்ந்து சூரிய முத்திரை எப்படி பண்ண போகிறாங்கன்னு பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதிரி நாற்காலியில் உட்காந்துக்கிடணும். முதுகெலும்பு நேராக வச்சுக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் ஒரு 5 வினாடி கவனிக்கவும். இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. சூரிய முத்திரை மோதிர விரல் நல்லா மடிச்சுக்கோங்க. அதனுடைய மையத்தில் கட்டை விரலை வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ அந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஓவர் ஃபேட் ரெடியூஸ் ஆகும். கொழுப்பு கட்டிகள் கரைத்துவிடும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ ரொம்ப ஃபேட்டாக உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை சக்தி முத்திரை. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க.
இந்த முத்திரை சிறுநீரகம் சிறுநீரக பையை தடப்படுத்தும், அங்கே கற்கள் வராமல் பாதுகாக்கும். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை. சுண்டு விரல் மட்டும் தரை நோக்கி இருக்கட்டும். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராண முத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல் அதனுடைய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சின்ன ஒரு பயிற்சி. 2 கையும் சேர் பிடிச்சிக்கோங்க. சைடில் சேர் பிடிச்சிக்கோங்க. வலது கால் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ அடுத்த கால் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ 2 கால் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். 2 கால் ரைஸ் பண்ணுங்கள். கை அப்படி தலைக்கு மேலே உயர்த்தி மெதுவாக கீழே குனிங்க முடிஞ்ச அளவு. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 5 second normal breathing. மீண்டும் ஒரு முறை வலது கால் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்த கால் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ரெண்டு கால் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ்.
ரெண்டு கால் ரைஸ் பண்ணுங்கள். கை தலைக்கு மேலே உயர்த்திட்டு மெதுவாக கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி ரெண்டு நாசிலேயே மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. சூரிய முத்திரை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. அதோட மையத்தில் கட்டை விரல். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். கொழுப்பு கட்டிகள் அதிகமாக உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சக்தி முத்திரை. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை. சுண்டு விரல் மட்டும் தரை நோக்கி இருக்கட்டும். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை சேர்க்கிட்ட வச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. வலது கால் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்த கால் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரெண்டு காலும் 1 2 3 4 5 6 7 8 9 10. ரெண்டு கால் ரைஸ் பண்ணுங்கள். கை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ரெண்டு கை சின்முத்திரை. கண்ணை மூடிக்கோங்க. ரெண்டு நாசுலையும் மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ இந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். உடல் முழுக்க பிராணசக்தி நன்றாக கிடைப்பதாக எண்ணுங்கள். நம் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளும் உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. அதோடு சேர்த்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை உணவில் கிடைக்கும். அதை வாரத்தில் 2 நாட்கள் உணவில் ஒரு மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் கிடைக்கக்கூடியது உணவில் அடிக்கடி எடுத்துக்கோங்க. ஆரஞ்சு பழம், வெள்ளரிக்காய் உணவில் அடிக்கடி எடுத்துக்கொள்ளுங்கள். கொய்யாப்பழம் உணவில் அடிக்கடி எடுத்துக்கொள்ளுங்கள். கருப்பு திராட்சை பழம் உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. கொழுப்பு கட்டிகள் வராது, கட்டிகள் வராது, சிறுநீரகம் பித்தப்பையில் கற்கள் வராமல் சிறப்பாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.